மாந்தர் வாழ்வு மண்ணிலே மறந்தபோது விண்ணிலே சாந்தனான ஆவியை சரிப்படுத்த வல்லிரேல் வேந்தனாகி அன்றுளாடும் விமலன் பாதம் காணலாம். கூந்தலம்மை கோணல் ஒன்றும் குறிக்கொணாதிஃ துண்மையே. சறுக்கருந்தி நீர் குடித்து சாரல் வாழ் தவசிகாள் சறுக்கரத்தில் தேகங் குன்றி சஞ்சலம் உண்டாகுமே. வருவிருந்தோடுண்டு உடுத்தி வளர்மனை சுகிப்பிரேல் வருவிருந்தோன் ஈசனாகி வாழ்வளிக்கும் சிவாயமே. காடு மேடு குன்று பள்ளம் காணின் ஆறகற்றியும் நாடு தேசம் விட்டலைவர் நாதன் பாதம் காண்பரோ. கூடு விட்டகன்று உன்னாவி கூத்தனூர்க்கே நோக்கலால் வீடு பெற்று அரன் பதத்தில் வீற்றிருப்பரில்லையே.